என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக் சாய்ராம். இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிற விஷயம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நாம் பாபா கிட்ட எது கேட்டாலும் கொடுப்பார். உண்மையிலே பாபா கிட்ட நாம் எதை கேட்குறோமோ அதை வாரி கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருப்பார். ஆனால் நாம் ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்படி கொடுப்பார்னா, நாம் பாபா கூட பேசணும். உண்மையிலே பாபா கூட பேசிக்கினே இருந்தால் நமக்கு வேண்டியதை சத்தியமாக பாபா தருவார். அப்படி ஒரு அனுபவம் தான் என் வாழ்க்கையில் நடந்தது. அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஒன்றும் இல்லை சார், இந்த வியாழக்கிழமை நம்ம அன்னதானம் பண்ணோம். சிறப்பாக பூஜை முடிஞ்சது, அன்னதானம் பண்ணோம். நான் அன்னதானம் பண்ணும்போது பாபா வீட்டில் சமையல் செஞ்சோம். சமையல் செய்யும்போது நான் எப்பயுமே பாபா கூட பேசிக்கினே இருப்பேன். உண்மையிலே மற்றவங்க சிரிப்பாங்க, என்ன அடிக்கடி பேசினே இருக்கிறேன்னு. நான் உங்கள் கூட பேசலை, பாபா கூட பேசுகிறேன்டான்னு நான் யாராக இருந்தாலுமே. நான் அன்னதானத்துக்கு காய்கறிலாம் ரெடி பண்ணிவிட்டு அரிசி மூட்டை எடுக்கும்போது போய் பார்க்குற அரிசி மூட்டை வைக்கிற இடத்துல ஒரே ஒரு மூட்டை அரிசி மூட்டை தான் இருக்குது. இது எடுத்துட்டோன்னா ஒரு மூட்டை தான் இருக்குது. அப்போ பாபா கிட்டே பேசணும், பாபா இந்த வாரம் புதன்கிழமை பௌர்ணமிக்கு நான் அன்னதானம் பண்ணணும், அடுத்த நாள் வியாழக்கிழமை. நான் அடுத்து ஒரு மூட்டை தான் இருக்கு. நான் பௌர்ணமிக்கு இந்த ஒரு மூட்டை அரிசி எடுத்துகிட்டு அன்னதானம் போட ஆரம்பிச்சிடுவேன். வியாழக்கிழமை எனக்கு உண்மையிலேயே அரிசியும் இல்லை, பருப்பு இல்லாமல் போயிடுச்சு, எண்ணெய் இல்லாமல் போயிடுச்சு. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அடுத்த நாளே வந்தது வியாழக்கிழமை. நான் போய் யார்கிட்ட போய் கேட்க முடியும், எப்படி கேட்க முடியும்? ஏன்னா எனக்கு ஒரு ரெண்டு நாள் கேப்பாக இருந்தால் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ண முடியும் என்னால். அடுத்த நாளே இருக்கும்போது நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் பாபா. ஏன்னா நம்ம பௌர்ணமி பூஜை முடிய புதன்கிழமை நைட் ஆகிடும் எனக்கு ஒம்பதரை அன்னதானம்லாம் முடிச்சுட்டு திருப்பி காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் நான் பாபா வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா அடுத்த நாள் வியாழக்கிழமை. அப்போ நான் என்ன பண்ணுறது பாபா, நீ எனக்கு வழிகாட்ட மாட்டியா? நான் ரொம்ப க பிரச்சனையில் இருக்கிறேன் எனக்கு. ஏன்னா இருக்கிறது ஒரு மூட்டை, எண்ணெயும் இல்லை, பருப்பு இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்த நாள் சாப்பாடு போடுறதுக்கு என்னை பெரிய சோதனைக்கு உள்ளாகிட்டியேன்னு சொல்லி எனக்கு இதெல்லாம் தெரியாது. ஏன்னா வியாழக்கிழமை போகிறதுக்கு எனக்கு அரிசி மூட்டை வேணும், எண்ணெய் வேணும், பருப்பு வேணும். இது இல்லாமல் என்னால் மற்றதெல்லாம் காய்கறிலாம் நம்ம வாங்கிப்பேன், பிரச்சனை இல்லை. ஆனால் இதெல்லாம் ரொம்ப இப்போ இருக்கிற சூழ்நிலை என்னால் வாங்க முடியாத சூழ்நிலை, நீ ரெடி பண்ணி கொடுன்னு சொல்லி நான் சாப்பாடு செய்யும்போது கலறிக்கினே இருந்து பேசிக்கினே இருந்தேன். எனக்கு இந்த சிந்தனை ஃபுல்லாக அதுதான் இருந்தது. வியாழக்கிழமை போகிறதுக்கு நமக்கு சாப்பாடுக்கு அரிசி இல்லையே, என்ன பண்ணுறதா என்ன பண்ணுறதான்னு. இது பௌர்ணமி வரலன்னா அடுத்த ஏழு நாள் இருக்குது. வியாழக்கிழமை அந்த ஒரு மூட்டை அரிசியை பயன்படுத்திட்டு அடுத்த ஆறு நாள் இருக்குது. பாபா அதுக்கிட்டே ரெடி பண்ணிடல, நானும் அதுக்குள்ளே ரெடி பண்ணிவிடுவேன். எங்கேயாவது போயிட்டு அப்பா எனக்கு காட்டுவார். அடுத்த நாளே எனக்கு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருந்தேன்.
இப்படி பேசினே இருக்கும்போது அன்னதானம் முடிஞ்சிச்சு. நான் வியாழக்கிழமைக்கு நம்ம நான் எல்லாம் கிளம்பி நம்ம துவாரகமாய்க்கு போய்ட்டு அன்னதானம் ரெடி பண்ணிவிட்டு நான் நாலரை மணிக்கு கோயிலுக்கு போயிட்டேன். நான் துவாரகமாயி போயிட்டு கதவு திறந்து நான் பாபாவை சுத்தப்படுத்தின்னு இருக்கிறோம். பாபா எல்லாம் தொடச்சி அந்த மாப்பெல்லாம் போட்டு இடம் உட்கார இடம்லாம் தொடச்சிக்கின்னு சுத்தம் பண்ணிக்கினே இருக்கும்போது ஒரு தம்பதிகள் வந்தாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து என்னை கூப்பிட்டாங்க, சாய்ராம் வணக்கம் சாய்ராம், நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், பாபா பார்த்தது ரொம்ப சந்தோஷம் சாய்ராம் அப்படின்னு நல்லா பேசிகிட்டே இருந்துட்டு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை சாய்ராம் உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம். சாய்ராம், நம்ம துவாரகமாய்க்கு நாங்கள் அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சி கடந்த நாலு வாரமாக ட்ரை பண்ணோம், மூணு வாரமாக ட்ரை பண்ணோம் சாய்ராம், எங்களால் வரவே முடியல சாய்ராம். ஏதாவது வியாழக்கிழமைனா தடங்கள் வந்துடும். இப்போ கூட பாருங்களேன், இப்போ பார்த்துட்டு நாங்கள் உடனே வெளியே போனோம். எங்கே அவங்க ஊருக்கு போகிறாங்களாம், வெளியே கிளம்பி போகிறாங்களாம். ஆனால் இன்றைக்கி போய் உங்களை பார்த்துட்டு அன்னதானத்துக்கு நான் உதவி பண்ணிட்டு போயிருந்தோம். வந்து நேராக வந்தாங்க. நான் கேட்டேன், சரி சார் ரொம்ப சந்தோஷம், என்ன உதவி பண்ணி பண்ணுங்க சார். நான் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, சார் உங்களுக்கு என்ன வேணும் என்பதை மட்டும் கே சொல்லுங்கள் சார், அதை நான் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன். நாங்கள் உண்மையிலே எனக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா யாருமே அப்படி வந்து கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ தந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. உப்பு பாக்கெட்டு, கடுகு பாக்கெட்டு, இப்படி அவங்க என்ன அவங்க மனசில் நினச்சாங்களோ அது செய்வாங்க. ஆனால் அந்த தம்பதிகள் வந்து கேட்கும்போது எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியம். சார் உங்களுக்கு என்ன தேவை அன்னதானத்துக்கு அதை மட்டும் சொல்லுங்கள், நான் வாங்கி வந்து கொடுத்துட்டு போனால் எனக்கு திருப்தி. தேவையில்லாத நான் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறதுல உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தானே சாய்ராம்னாங்க. நான் இப்போ பாபாவை திரும்பி பார்க்குறேன், அவர் முகத்தில் அவ்வளோ பெரிய சிரிப்பு. ஏண்டா சமையல் செய்யும்போது அவ்வளோ புலம்பனல்ல, ஏன் புலம்புன? இதை வந்திருக்கிறாங்க, நான் ஆள் அனுப்பிட்டேன், உனக்கு என்ன தேவையோ கேளு, அவன் வாங்கி கொடுப்பாங்கன்னு. உண்மையிலே சாய்ராம், அந்த நிகழ்ச்சியில் என் மனசில் அப்படியே ஒரு சொல்லுவாங்கள்ல ஒரு சிலிர்ப்பு வரும். சிலிர்ப்பு வந்த உடனே அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டேன், ரொம்ப நன்றி சாய்ராம், எனக்கு அரிசி வேணும், எண்ணெய், பருப்பு, இது மூணு மட்டத்துக்கும் எனக்கு வியாழக்கிழமை அன்னதானத்துக்கு இருந்தால் போதும்னு. அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் சாய்ராம். நான் இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணலாம், நானும் பாபா என்னை அடுத்த வாரம் தான் பண்ண வச்சிருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம் சொல்லி அவங்க அதுக்கப்புறமா போய் கடைக்கு போய் பக்கத்தில் கடையில் போய் அரிசி மூட்டையும் எண்ணெய் அதுக்கப்புறம் பருப்பு இது வாங்கி வந்து கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. உண்மையிலே பாபா கிட்ட அப்போ நான் புலம்பணும்ல, பாபா எனக்கு வியாழக்கிழமை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு. நீ ஏன்டா புலம்புற, நீ என்னமோ அன்னதானம் பண்ணுற மாதிரியே புலம்பி இருக்கிறியே, இங்கே அன்னதானம் பண்ணுறது நான் தான், அன்னதானம் பண்ண வைக்கிறதும் நான் தான், அன்னதானம் சாப்பிட்றதும் நான் தான், அப்புறம் உனக்கு என்ன கவலை? நீ என்கிட்ட சொல்லிட்டல, நான் செய்வேன், நானும் பார்த்துன்னு தானேங்கிறேன் நீ அன்னதானம் பண்ணும்போது, நீ வேற என்கிட்ட புலம்பணுமா, புலம்பாதன்ற மாதிரி அவர் எனக்கு ஒரு விஷயத்த சொன்னார். உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். ஏன்னா யாருமே அந்த மாதிரி வந்து கேட்க மாட்டாங்க சார். நீங்கள் கூட இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சதோ எடுத்துட்டு போய் கொடுப்பீங்க. அது பணமாக கொடுக்கலாம், இல்லை பொருளாக கொடுக்கலாம், என்ன பொருளானாலும் கொடுக்கலாம். ஆனால் என்னை வந்து அங்கே கேட்டு உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்டு எனக்கு பண்ணாங்கல்ல, உண்மையிலேயே அப்பாவுக்கு பெரிய நன்றி. இது என் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்ச்சி. எனவே நீங்கள் பாபா கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பார் பாபா, நூறு சதவீதம் கொடுப்பார். எனவே தான் சொல்கிறேன், நீங்கள் போட்டு புலம்பெல்லாம் வேண்டாம்.
நாம் என்ன கேட்குறோமோ அதை கொடுப்பார். அதை நீங்கள் பாபா கிட்ட கேளுங்க. பாபா கிட்ட தொடர்ந்து பேசினே இருங்க. அப்பா உங்கள் பேச்சை கவனித்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு வேண்டியதை வாரி வழங்குவார் சாய்ராம். இது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவம். இப்படி பல அனுபவங்கள் இருக்குது. இது இந்த வாரம் நடந்த விஷயன்றதுனால உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன் சாய்ராம். உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி அனுபவங்கள் நடந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் சொல்லலாம், என்னுடைய என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நிறைய பேருக்கு தெரியும், nine zero four three five three double three zero four. அதே போல் நீங்கள் இந்த அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் ஏற்கனவே ஜிபே நம்பர் கொடுத்துருப்பேன். அதில் உங்களால் முடிஞ்சது பணமாகவும் கொடுக்கலாம், இல்லை என் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா பொருளாகவும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். அன்னதானத்துக்கு உதவி செய்கிற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.